எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மாயா, மாயா டாக்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அண்ட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோங்க. அண்ட் முக்கியமாக நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அண்ட் என்ன பார்த்தீங்கன்னா weight loss. So weight loss அப்படின்றது வந்து இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே தேவைப்படுற ஒரு விஷயம். நம்ம நிறைய விஷயங்கள் நம்மளோட வெயிட்டு குறைக்கிறதுக்காக நம்ம பார்ப்போம், பண்ணுவோம். ஆனால் நம்மளோட வெயிட் வந்து குறைக்கிறது வந்து அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயமாவே இன்னைக்கு கிடையாதுங்க. என்னதான் நம்மளை சுற்றி வெயிட் குறைக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருந்தாலும் நம்மளோட வெயிட்டை வந்து நம்மளால குறைக்க முடியுமா ஈஸியாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேரால் அவங்களோட வெயிட்டை வந்து குறைக்க முடியறதில்ல. இப்போ என்னாலலாம் பார்த்தீங்கன்னா நான் நிறைய விஷயங்கள் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அண்ட் என்னால் எதுலேயுமே என்னால் என்னோட வெயிட்டை வந்து குறைக்க முடியல. கொஞ்சம் தான், ஒரு பெரிய ப்ரோக்ரஸ்லாம் பார்க்க முடியாது. ஒரு கிராம் கணக்கில் தான் குறையும். அதுவும் வந்து சடனாக ஒரு 2-3 நாள் கழித்து அது ஏறிடும். அண்ட் நிறைய பேர் வந்து நிறைய வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருப்பீங்க, Gym போவீங்க, அண்ட் நிறைய diet இருப்பீங்க. ஆனாலும் உங்களால் வந்து வெயிட் லாஸ் வந்து ஒரு ப்ரோக்ரஸ் பார்க்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா பார்க்க முடியாமல் இருக்கலாம் சில பேரால். சில பேர் வந்து அச்சீவ் பண்ணுறாங்க. அண்ட் அவங்களெல்லாம் வந்து நிஜமாகவே அவங்கள நினைக்கிறப்ப சந்தோஷம்தான். ஆனால் சில பேர் நம்மள மாதிரி என்ன மாதிரி இருக்கிறவங்களால வந்து வெயிட் லாஸ் வந்து அச்சீவ் பண்ண முடியாது என்னதான் பண்ணாலும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்குது. அந்த காரணங்கள் என்ன அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு வெயிட் லாஸ் வந்து ஜேர்னி ஸ்டார்ட் பண்ண போகிறோம், நம்ம வந்து ஒரு வெயிட் நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம் நம்ம லைஃப்பில் அப்படின்னா முதல்ல அதை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட் நம்மளோட மைண்ட்லேயும் நம்ம மனசுலேயும் ஒரு சில விஷயங்களை நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். அண்ட் ஒரு சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட பாடி நம்ம நல்லா அனலைஸ் பண்ணிட்டு அண்ட் எல்லாத்தையும் நம்ம ஒரு ப்ரிப்பரேஷன், நம்ம மைண்ட் அளவில் ஒரு நல்ல ஒரு ப்ரிப்பரேஷன் நம்ம பண்ணதுக்கு அப்புறம் தாங்க நம்ம ஒரு வெயிட் லாஸ் ஜேர்னியை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இது வந்து என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா நான் வந்து 4 இயர்ஸாக வந்து வெயிட்டை வந்து குறைக்கிறதுக்காக நிறைய விஷயங்கள், நிறைய மிஸ்டேக்ஸ் அண்டு நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாமே நான் பண்ணிட்டு தான் இன்னைக்கு நான் வந்து இப்போது என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் செஞ்ச மிஸ்டேக்ஸு அண்ட் நான் பார்த்த எனக்கு ஃபெயிலியரான விஷயங்களை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான். அண்ட் முதல்ல நம்ம வெயிட் லாஸ் பண்ணும்போது நம்ம செய்கிற மிஸ்டேக்ஸ், முதல் மிஸ்டேக் என்ன தெரியுமாங்க? நம்மளோட மைண்டுங்க, நம்மளோட மனசுங்க. இது ரெண்டும் தாங்க. என்ன தெரியுமா பண்ணோம்? நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறப்போ உடனே நம்ம பண்ணுற தப்பு என்ன தெரியுமா? நம்ம சடனாக வெயிட்டு குறைக்கணுன்றது.
சடனாக எப்படி ஒரு வாரத்தில் நான் வந்து 5 கிலோ குறைச்சிடணும், ஒரு மாதத்தில் வந்து நான் 10 கிலோ குறைக்கணும் அப்படின்றத வந்து நம்ம மைண்டில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். ஸோ அந்த மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், நான் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணுவோம். ஸ்ட்ரிக்டாக diet இருப்போம், ரைஸே தொட மாட்டோம், ஆயில் ஐட்டம் தொட மாட்டோம், அண்டு வெறுமனே வெறும் பச்சை காய்கறிகள் சாப்பிட ட்ரை பண்ணுவோம், அண்ட் ஆயில் எடுத்துக்க மாட்டோம், அண்ட் நிறைய எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்போம் நம்ம. அண்ட் நிறைய வாக்கிங், ஒரே நாள் வந்து நம்ம 1 கிலோ குறைஞ்சிடணும் அப்படின்றதுக்காக சடனாக ஒரு பெரிய ஒரு வாக்கிங் நம்ம போவோம். ஒரு 10,000 ஸ்டெப்ஸ் நம்ம ஒரு நாள் கம்ப்ளீட் பண்ணணும், நான் வந்து இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நம்ம எஃபெக்ட் போடுவோம். அப்போ அந்த மாதிரி சமயத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு நாள் ஓகே நம்மளால முடியும், ரெண்டாவது நாள் ஓரளவுக்கு, மூணாவது நாள் முடியும் நீங்கள் நினைக்கிறீங்க? கண்டிப்பாக முடியாது. நம்ம என்ன ஆகுவோம், சோர்வாயிடுவோம். நம்மளோட பாடி வந்து சோர்வாயிடும். ஏன்னா அவ்வளோ ப்ரெஷர் வந்து நம்மளோட பாடி ஏற்றுக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றுக்காது, நம்மளால அது முடியாது. நமக்கு அதுவே வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் ஆகிடும். சில பேர் பண்ணுற முக்கியமான மிஸ்டேக்ஸ் என்ன தெரியுமா? அண்ட் ஈவன் நான் பண்ண மிஸ்டேக் அது, சாப்பாடு சாப்பிட்லன்னா ஒல்லி ஆயிடுவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட். சாப்பாடு இப்போ இன்றைக்கி நான் வந்து காலையில் நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்க போகிறது கிடையாது, ஆஃப்டர்நூன் மட்டும் கொஞ்சம் சாப்பிடுவேன், இல்லை நைட்டு நான் சாப்பிட மாட்டேன், இல்லை நைட்டு மட்டும் கொஞ்சம் சாப்பிடுவேன் அப்படின்றத வந்து மீல்ஸை வந்து ஸ்கிப் பண்ணுறது. சாப்பாடு எடுக்கலைன்னா ஒல்லி ஆயிடுவோம் அப்படின்ற ஒரு மனநிலை. அது ஒர்க் அவுட் ஆகுமா அன்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாதுங்க. இன்னும் உங்களை குண்டாக்கிடும். எனக்கு வந்து அது நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ அதனால நான் நிறைய பாதிக்கப்பட்டுட்டேன், அதனால தான் நான் சொல்கிறேன். அண்ட் சாப்பாடை நம்ம ஸ்கிப் பண்ணுறதால நம்ம ஒல்லி ஆகுமான்னு கேட்டிங்கன்னா ஹானஸ்ட் ஆன்சர் சத்தியமாக ஆக மாட்டோம். அதை நீங்கள் வந்து முக்கியமாக நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க உங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ நம்ம ஒரு வேளை நம்ம சாப்பாடை வந்து சாப்பிடாம இருக்கோம், மத்தியானம் மட்டும்தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன தெரியுமா ஆகும்? காலையில் நம்ம சாப்பிட்ருக்க மாட்டோம், நைட்டு ஃபுல்லாக நம்ம வந்து நைட்டு சாப்பிட்ட சாப்பாடு நமக்கு ஒரு பெரிய லாங் கேப்பு, காலையில் நமக்கு சாப்பிடல, அது இன்னும் பெரிய கேப்பாக நீடிக்குது. அப்போ மத்தியானம் என்ன ஆகும்? ஓவர் பசியில் காலையில் நம்ம சாப்பிடாத சாப்பாடு அளவு அண்ட் நம்ம நைட்டு ஃபுல்லாக நம்ம வந்து அந்த இருந்த கேப் அளவு எல்லாமே சேர்த்து நம்ம அதிக குவான்டிட்டியாக சாப்பிட்ருவோம் ஒரே டைம். அப்போ நம்ம சாப்பிடாம நம்ம வயிற்றை காய போட்டு என்ன பிரயோஜனம்? இங்கே நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, நம்ம பாடிக்கு தேவை கலோரிஸ். ஸோ அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்றது தான் நமக்கு இம்பார்ட்டன்ட். ஸோ நான் வந்து காலையில் சாப்பிடல, மத்தியானம் தான் சாப்பிட்டேன் அப்படின்றது நம்ம பாடிக்கு தெரியுமா? அதுக்கு தெரியாது. அதுக்கு நமக்கு உள்ள நம்ம எவ்வளோ கேலரிஸை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோமோ, அது எவ்வளோ எடுத்துக்குதோ, இன்டேக் ஆகுதோ, அவ்வளோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளோட பாடியும் அதுக்கு ரியாக்ட் ஆகும். ஸோ நம்ம இந்த விஷயத்தில் நம்ம கிளியராக இருக்கணும். சாப்பாடை ஸ்கிப் பண்ணுறதால வெயிட் லாஸ் நடக்காது. ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னொரு விஷயம், நான் சொன்ன மாதிரி என்ன பண்ணுவாங்க, ஓவராக ஒர்க் அவுட் பண்ணுறது. சடன்னாக இப்போது நம்ம ஒரு வீரம் வரும் நமக்கு, யாராச்சும் நம்மளை பார்த்து குண்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாலே போதும், நமக்கு ஒரு வீரம் வந்துடும். அதுவும் நம்மளை சுற்றி நம்ம சொந்தக்காரங்க சொல்லிட்டாங்கன்னு போதும், அன்றைக்கி நைட் ஃபுல்லாக தூக்கம் வராது. நம்ம மைண்டில் நம்ம அன்றைக்கி நைட் ஃபுல்லாக கணக்கு போட ஆரம்பிச்சிடுவோம். காலையில் ஏஞ்சிக்கிறோம், நம்ம டேவை வந்து வெயிட் லாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இன்னைக்கு நம்ம நாளைக்கு டே வந்து நம்ம எப்படியாச்சும் ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், நம்ம நினச்ச வெயிட்டை நம்ம குறைக்கிறோம், நம்மளை சொன்ன ஆள் முன்னாடி போய் நிற்கிறோம் அப்படின்னு நம்ம வந்து மைண்டில் வந்து நம்மளே வந்து ஒரு விஷயத்த போட்டுக்கிட்டு சடனாக போயிட்டு சடனாக ஒரு விஷயத்த வந்து நம்மளோட பாடிக்கு வந்து ஒரு ஹெவியான ஒரு ப்ரெஷரை கொடுத்துருவோம். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாடி வந்து ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்காது. நம்ம வந்து ஒரு லைஃப் ஸ்டைலில் ஒரு மாதிரி ஒரு ஆக்டிவிட்டீஸில் இருந்திருப்போம், டெய்லி நம்மளோட ரொட்டீன் வேறு மாதிரி இருந்திருக்கும். சடனாக நம்மளோட பாடிக்கு வந்து அதிகமாக நம்ம ஒரு வாக் போகிறது, எடுத்த உடனே 10,000 ஸ்டெப்ஸ் போகிறது, அண்ட் டம்பிள்ஸ் வச்சு நிறைய பண்ணுறது, இல்லை புஷ்அப்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்மளோட பாடி வந்து ரொம்ப வீக் ஆகும். அதனால வந்து நம்மளுக்கு மசில் டேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் நம்ம எக்ஸசைஸே வெறுத்துடுவோம், வெயிட் லாஸே வேணாண்டா சாமி அப்படின்னு ஆகிடும். ஏன்னா எனக்கும் ஆகியிருக்கு, my own experience. இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் எதுவுமே வந்து நான் வந்து வார்த்தைக்காக சொல்லலைங்க, என்னோட ஓன் அனுபவத்துலேருந்து நான் சொல்கிறேன். ஸோ இந்த மிஸ்டேக்ஸ் நம்ம பண்ணுவோம். அண்ட் இன்னொரு ஒரு பெரிய மிஸ்டேக் நம்ம பண்ணுவோங்க, அது என்ன தெரியுமாங்க? யூடியூப். இந்த யூடியூப்ல வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா சர்ச் பண்ணுவோம். சர்ச் பண்ணி யாராவது ஒருத்தர் வெயிட் லாஸ் ஜேர்னி போட்டிருப்பாங்க, அவங்க ஒரு பிளான் அண்ட் அவங்களோட வெயிட் லாஸில் அவங்க பண்ண விஷயங்கள் அதெல்லாம் ஷேர் பண்ணியிருப்பாங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம், பார்ப்போம். நமக்கு ஓகே, இவங்க வந்து இத்தனை நாளில் வந்து இவங்க வெயிட் குறைச்சிருக்காங்க, ஸோ நம்மளும் வந்து இவங்கள மாதிரி பண்ணால் நம்மளும் இவங்கள மாதிரி ஆகுவோம் அப்படின்றத வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம மைண்டில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிப்போம். ஸோ நம்ம அதை பார்ப்போமா, அவங்க பண்ண விஷயங்கள் எல்லாம் நம்ம ட்ரை பண்ணுவோம். பார்த்த உடனே நமக்கு வந்து நம்மளோட ஆசை நம்மளை சும்மா விடாது. ஸோ நம்ம அதை அப்படியே ஃபாலோ பண்ணலாம், சரி ஓகே நம்ம வந்து இவங்கள மாதிரி ஆகலாம் அப்படின்றத மைண்டில் வச்சுக்கிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். என்ன பண்ணுவோம், ஸ்டார்ட் பண்ணி போயிட்டே இருக்குமா, ஒரு நாள் ஆகுமா, 2 நாள் ஆகுமா, நம்ம யூடியூப் வருவோமா, அவங்க வீடியோ பார்க்கும்போது கீழே வந்து சடனாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தம்ப்நெயில் இருக்கும். என்ன, 2 நாளில் 2 கிலோ குறைத்தேன், 3 நாளில் 5 கிலோ குறைத்தேன் அப்படின்னு ஒரு தம்ப்நெயில் வரும். அதை பார்த்த உடனே நம்ம ஆசை என்ன ஆகும், பேராசையாக மாறிடும். நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா, அப்போ சடனா ஓகே இவங்க வந்து 1 மந்த்ல 10 கிலோ சொல்லியிருக்காங்க, ஆனா இந்த தம்ப்நெயில்ல இவங்க இந்த பர்சன் வந்து 3 நாள்ல நமக்கு 2 கிலோ குறையுதுன்னு சொல்றாங்களே, 3 நாள் 5 கிலோ குறையுதுன்னு சொல்றாங்களே, ஏன் நம்ம இதை ட்ரை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம மைண்ட் என்ன பண்ணும், குரங்கு மாதிரி இங்க தாவிடுவோம். நம்ம இங்கே போய் பார்ப்போம். இங்கே பார்த்தா அவங்க ஒரு விஷயம் சொல்லுவாங்க, டோட்டலி வேறு விஷயம் சொல்லுவாங்க. அவங்க ஏதோ ஒரு கஷாயம் சொல்கிறாங்க, இல்லை ஏதோ ஒரு ஃபுட் diet சொல்கிறாங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் ஓகேவா? ஸோ அந்த விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். திருப்பி என்ன ஆகும், நம்ம அவங்க வீடியோ பார்க்கும்போது நமக்கு வேற ஒருத்தர் நமக்கு சொல்லுவாங்க, ஏன் இதெல்லாம் ட்ரை பண்ணுற, இந்த மாதிரி பண்ணு உனக்கு வெயிட் லாஸ் ஆகிடும், அந்த மாதிரி பண்ணு உனக்கு வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்னு. அப்போ நம்ம சுற்றி வந்து நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. நம்ம ஓன் டிசிஷன் எடுக்கலை, நம்மளோட ஓன் விஷயங்களை நம்ம பண்ணலை, நம்ம எஃபெக்ட் இல்லை. யாரோ ஒருத்தர் வந்து உங்கள் மைண்டில் போட்டு உங்களை ப்ரெஷர் பண்ணுறாங்க, இது பண்ணுங்க இப்படி ஆகும், அது பண்ணுங்க எப்படி ஆகும். நம்மளை சுற்றி அந்த விஷயங்கள் மட்டும்தான் நமக்கு ஓடிக்கிட்டு இருக்கும். ஸோ நமக்கு வந்து என்ன ஆகும்னா நம்மளோட மைண்டில் ப்ரெஷர் தான் ஆகும். அந்த மாதிரி சமயத்தில் நம்மளால் வந்து ஒரு நிலையாக ஒரு மைண்டில் வந்து நமக்கு ஒரு கான்சன்ட்ரேஷனாக ஒரு விஷயம் வந்து இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு இருக்காது. நமக்கு மற்றவங்க சொல்கிற விஷயங்கள் மட்டும்தான், எது பண்ணலாம், அது பண்ணலாமா, இது பண்ணலாமா, இல்லை இவங்க சொல்கிறது கரெக்டாக, அவங்க சொல்கிறது கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹெல்த்தை நம்ம வந்து ரொம்ப கெடுத்துருவோம். ஏன்னா பாடி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரிங்க. இப்போ என்ன மாதிரி உங்களோட பாடி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்காது, உங்களை மாதிரி என்னோட பாடி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. நம்ம எல்லாருக்குமே வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. நம்ம எல்லாரோடைய பாடியுமே வந்து ஒரே மாதிரி எல்லா விஷயம் ஒத்து போகுமான்னு கேட்டிங்கன்னா ஒத்து போகாது. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கணும். முதல்ல நம்ம பண்ண வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களோட பாடியை அவங்க அனலைஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு அவங்களுக்கு என்ன தேவை, முதல்ல அவங்க ஏன் வெயிட்டை வந்து அதிகமானாங்க, அவங்க ஏன் வந்து அவங்களோட உடல் பருமன் ஏற்பட்டது அப்படின்ற விஷயம் வந்து அவங்க தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் ஸ்லோ ப்ராசஸில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம போகணும். எடுத்த உடனே நம்ம ஒரு பெரிய இடத்துல போய் நிற்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பண்ண முடியாது. அதெல்லாம் வந்து வார்த்தைக்கு, தம்ப்நெயிலுக்கு, சும்மா வந்து நம்மளை வியூவர்ஸ் வரத்துக்காக போடுற விஷயங்கள் தான் அதெல்லாம். ஒரு ஜஸ்ட் வார்த்தைகள். ரியாலிட்டியாக ரியல் லைஃப்பில் வந்து நம்மளால் அந்த மாதிரி விஷயங்கள் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா my genuine answer with my real experience பண்ண முடியாதுங்க. ஸோ இந்த வீடியோ வந்து நான் பார்ட் 1ஆக தான் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும்னா என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம், நம்மளுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவை, ஃபஸ்ட்டு நம்ம மைண்டுக்கும் அண்ட் நம்ம உடம்புக்கும் என்னென்ன விஷயங்கள் தேவை அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம அதை புரிஞ்சிக்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். ஸோ இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அண்ட் மேலே உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இன்ஸ்டாகிராம் ஐடி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். என்னுடைய இன்ஸ்டாவில் நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணி நீங்கள் எனக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் என்கிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். அண்ட் எப்போவுமே உங்களுடன் உங்கள் மாயா. Thank you.